Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள்னால் ஒத்த தன்மையுடைய எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இது எப்படி இணை எழுத்துக்கள் எதை அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு எழுத்தோட வடிவம், பிறக்கும் இடம், ஒலிப்பதற்கான முயற்சி, அதற்கு தேவைப்படுகின்ற காலம், இதெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் இணை எழுத்துக்களை நம்ம சொல்ல போகிறோம். இப்போ உயிரெழுத்துக்களில் எது எதெல்லாம் இணை எழுத்துக்கள்னா, நெடில் எழுத்து, உயிரெழுத்துல நெடில் எழுத்து எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? ஏழு எழுத்துக்கள் இருக்குது இல்லையா? அந்த ஏழுக்கும் அதுக்கு இனமான குறில் எழுத்துக்கள் இனமாக வரும். இப்போது ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஐக்கு வந்து ஈ. ஐ ஏன் ஈ போடுறோன்னா, ஐன்னு சொல்லும்போது முடிகிற எழுத்து ஈ சவுண்டில் தானே வருது, அப்போது ஈ அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஓக்கு ஓ, அவ்வுக்கு வந்து அவு அப்படின்னு சொல்லும்போது ஊல தான் முடிகிற மாதிரி வரும் அந்த ஓசை, அதனால் அவுக்கு இனமான எழுத்து ஊ. அடுத்தது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களில் இனமான எழுத்து எதுனா, இந்த மெல்லின எழுத்து இருக்கு இல்லையா, ஞனன நமன, அதுக்கு வல்லின எழுத்து கசட தபர க இக்கு இச்சு, வல்லின மெய் என்ன, இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இர்ரு, இந்த ஆறு வல்லினமும் ஆறு மெல்லினமும் இது ரெண்டும் இணை எழுத்துக்கள். மெல்லினம் வந்தால் அடுத்தது பின்னாடி வல்லின எழுத்துக்கள் வரும். எடுத்துக்காட்டு சங்கம், இங்கு வந்தால் இந்த இங்குக்கு பக்கத்தில் காங்கிற வல்லின எழுத்து வரும். ஊஞ்சல், இஞ்சுக்கு பக்கத்தில் சா. மண்டி, இன்னுக்கு பக்கத்தில் இந்த டா வரும். அடுத்தது பந்து, இந்துக்கு பக்கத்தில் தூ. பம்பரம்ல இம்முக்கு பக்கத்தில் பா. கன்று அப்படிங்கும்போது இன்னுக்கு அடுத்து என்ன எழுத்து வருது? ராங்கிற எழுத்து வருது. இப்போ இது வல்லினமும் மெய் மெய் மெல்லினமும் ஒரே இனம்னு சொல்லியாச்சு. அடுத்தது இடையினம்னு ஒன்று இருக்கு இல்லையா, தனியாக இடையின எழுத்துக்கள் எரள வளல. இப்போ இதுக்கு என்ன இனமான எழுத்துக்கள்னா, இந்த ஆறு எழுத்துக்கும் இதெல்லாம் ஒரே இனம்னு சொல்லுவாங்க. இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். இப்போ வல்லினத்துக்கு மெல்லின இனம், அடுத்தது நெடிலுக்கு குறில். ஆனால் இந்த இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். இதுதான் இணை எழுத்துக்கள். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.